கனடாவிலே திருடப்படுகின்ற வாகனங்களுக்கு என்ன ஆகிறது? எப்படி அந்த மோசடியாளர்கள் அந்த திருடப்படுகின்ற வாகனங்களை பணமாக்குகிறார்கள்? மாயமாக மறைகின்ற அந்த வாகனங்களுக்கு என்ன நடக்கிறது என்பது தொடர்பான மிகப்பெரிய துப்பு ஒன்று தற்போது கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. இதனுடைய பின்னணி பற்றி தான் இந்த வீடியோவிலே பார்க்க இருக்கின்றோம். நேர்களே, கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள Truth Tamil Canada YouTube தளத்தை சப்ஸ்கிரைப் செய்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். விரிவாக பார்க்கலாம் நேர்களே. வினிபெக் நகரிலே டவ் ட்ரக்களை பயன்படுத்தி, அதாவது இழுவை ட்ரக்களை பயன்படுத்தி தொடர்ச்சியாக வாகனங்கள் திருடப்பட்ட சம்பவங்கள் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் இந்த குற்றங்களின் பின்னணியிலே ஒரு வாகன மறுசுழற்சி நிறுவனத்தின் உரிமையாளர் இருப்பதாக நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட புதிய ஆவணங்கள் வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கின்றது. மாகாணத்தினுடைய குற்றவியல் சொத்து பறிமுதல் இயக்குநரால் கடந்த செவ்வாய்க்கிழமை தாக்கல் செய்யப்பட்ட உரிமை கோரல் அறிக்கையின்படி 48 வயதான ஜேம்ஸ் பின்கரிக் மற்றும் அவரது நிறுவனமான வினிபெக் ஆட்டோ ரீசைக்ளிங் மீது பல வாகன திருட்டுகளில் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டப்பட்டிருக்கின்றது. இந்த வழக்கிலே அவரது சொத்துக்களை பறிமுதல் செய்யவும் கோரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. மனிடோபா கோர்ட் ஆஃப் கிங்ஸ் பெஞ்சிலே தாக்கல் செய்யப்பட்ட இந்த ஆவணத்தின்படி பின்காக் மற்றும் அவரது பெயர் குறிப்பிடாத ஊழியர்கள் ஜூலை மாதம் 2ஆம் தேதி முதல் ஜூலை 14 வரையான காலகட்டத்திலே வினிபெக் நகரில் குறைந்தது 9 வாகனங்களை திருடியிருக்கிறார்கள். திருடப்பட்ட வாகனங்கள் ஈஸ்ட் ஸ்ட்ரீட் பவுலில் இருக்கின்ற ஒரு இடத்துக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கு அந்த ரீசைக்கிள் நிறுவன உரிமையாளரால் அல்லது அவரது ஊழியர்களால் வேண்டுமென்றே சேதப்படுத்தப்பட்டு ஸ்கிராப்புக்கு அனுப்பப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகின்றது. சாதாரணமான ஒரு திருட்டு போல இது உங்களுக்கு தெரிந்தாலும் நேர்களே, கடந்த ஜூன் மற்றும் ஜூலை மாதத்துக்கு இடையில், அதாவது ஒரு மாத காலகட்டத்திலே இவர்கள் 62 வாகனங்களை இவ்வாறு ஸ்கிராப்புக்கு அனுப்பியிருப்பதாக நம்பப்படுகின்றது. தாக்கல் செய்யப்பட்ட ஆவணங்களின் அடிப்படையிலே பார்க்கின்ற போது கடந்த ஜனவரி 2017 தொடக்கம் மே 2024 வரை கிட்டத்தட்ட 7 வருடங்களிலே இவர்கள் 17 மில்லியன் பவுண்டுகளுக்கும் அதிகமான ஸ்கிராப்பை ரீசைக்கிள் சென்டருக்கு வித்திருக்கிறார்கள். ஏறக்குறைய 8500 டன்கள் இரும்பானது விற்கப்பட்டிருக்கின்றது. இதன் மூலமாக 3 மில்லியன் டாலர்ஸுக்கும் அதிகமான தொகையை பெற்றிருக்கிறார்கள். இவற்றிலே கணிசமாக திருடப்பட்ட வாகனங்களும் இருக்கலாம் என்று நம்பப்படுகின்றது. விரிவான விசாரணைகள் தற்போது நடைபெற்று வருகின்றது. அதன் அடிப்படையிலே விரைவில் குற்றவாளிகள் மற்றும் குற்றத்தினுடைய தன்மை வெளிப்படுத்தப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. குறிப்பாக போலீசாரினுடைய சோதனையின் போது இவர்கள் உடைத்து விற்பனை செய்த வாகனங்களினுடைய டீட்டெயில்ஸ் அடங்கிய ஒரு லெட்ஜரும் சிக்கியிருப்பதாக நம்பப்படுகின்றது. திருடப்படுகின்ற வாகனங்களை கண்ணிமைக்கும் நேரத்தில் சேதமாக்கி ஸ்கிராப்புக்கு அனுப்புவது இவர்களுடைய திருடும் ஸ்டைலாக இருக்கிறது என்கிறார்கள் விசாரணை அதிகாரிகள். கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள். நன்றி.